இன்னைக்கு சினிமால ஹீரோவா நடிச்சிட்டு இருக்கிற எத்தனையோ பேரை நான் பார்த்திருக்கேன். வாழ்க்கையில நிஜமா ஹீரோவா இருக்கிற நிறைய பேரை சந்திச்சுக்கிட்டேன். கொளத்தூர் மணி என்ன மாதிரி எவ்வளவோ நிஜமான ஹீரோக்களை பார்த்திருக்கிறேன். இன்னைக்கு வரைக்கும் நான் சந்திக்கணும்னு ஆசைப்பட்ட இன்னொரு நிஜமான ஹீரோ தோழர் கோவன் அவர்கள் அவர்கள் இன்னைக்கு நான் பார்த்துட்டேன். எங்களுக்கெல்லாம் உங்களை பார்க்கும்போது தான் வந்து பிரமிப்பா இருக்கும். நாங்க ஏதாவது ரிஸ்கான ஏரியானா டூப் போட்டுக்குவோம்ல. உங்க பாடல்கள் நிறைய கேட்டிருக்கேன். ஏன்னா இன்னைக்கு அந்த சந்திக்கிற வாய்ப்பு கிடைச்சு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ரொம்ப துணிச்சலா எத்தனை வழக்குகள் வந்தாலும் நாங்கெல்லாம் ஒரு வழக்கு வந்தாலும் பயந்துக்குவோம். நீங்க வழக்குகளுக்கு நடுவிலே படுத்து தூங்குறீங்க. தலையணை இல்ல, வழக்கு இந்த பக்கம் ஒரு தலையணை, இங்க தலையணை, மேல போத்திக்கு குளிருக்கு போத்திக்கிறதுக்குள்ள வழக்கு தான். இதற்கு நடுவில் வாழ்றதுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய துணிச்சல் வேணும். எளிமையான முறையில வந்து மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறது வந்து கலை வடிவம் தான். அதற்கு வந்து நீங்க ரொம்ப உறுதுணையா இருக்கிறீங்க. அதற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.